அண்ணா கட்டிங் பண்ணணும்ண்ணா.
உட்காரு உட்காருப்பா, ஒரு ஆள் தான் இருக்காங்க, உட்காரு. எப்படிப்பா வெட்டணும்?
பாக்ஸ் கட்டிங்க.
இப்போ அடிக்கிற வெயிலில் அப்படியே மண்டெல்லாம் சூடாகுதுப்பா, மொட்டை அடிச்சிக்க சூப்பராக இருக்கும்.
அண்ணா வேணாண்ணா, நான் போகிறேண்ணா.
ஏய் சும்மா சொன்னேன், மொட்டை அடின்னு சொன்னா வேணாம்னு சொல்லிட்டு நீ உட்காராம பார்த்தா நீ மட்டும் ஏஞ்சி கொடுக்கணும்னு ஓடுற, வேற எங்கேயோ வெட்ட போறேன்னு சொல்லிட்டு.
மட்டெல்லாம் வேணாண்ணா.
ஸ்கூல் லீவுனால ஹேர் கட்டா மாடலா?
ஆ
அதான் நான் எல்லாம் வர பசங்களும் அதான் கேட்குறாங்க.
ஆ ஆ சொல்லிட்டேண்ணா.
வீட்டில் சொல்லிட்டியா? ஏற்கனவே எப்படி வெட்டணும் ஹேர் கட்டு?
நல்லா நார்மலாக தான் வெட்டுவேன்.
இப்போ மட்டும் பாக்ஸ் கட்டிங் வெட்டுறியா?
ஆ
ஏன் இப்போ மட்டும் வெட்டணும்னு தோணுது உனக்கு? அது நார்மலாக வெட்டணும் போதானே?
லீவ் இல்லைண்ணா, அதனால தாண்ணா.
லீவுனா பாக்ஸ் haircut மாடல் வெட்டணும்னு அவசியமா?
இல்லைண்ணா, சும்மா தான்.
சும்மா மாடலாக இருக்கணும்னு ஒரு ஆசை.
ஆ
ஏன்னா வர பசங்களை கேட்கணும்னு நான் நினச்சேன், கேட்கல, அதான் உன்கிட்ட கேட்குறேன்.
ஆ
லீவுனா மாடல் haircut வெட்டணும், பாக்ஸ் ஒன் சைடு போடணும்.
ஆ ஆ
அதான் அந்த விதிமுறையை அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆ
படிப்புல எப்படி படிப்ப? நல்லா படிப்பியா?
ஆ
ஏன்னா லீவ் விட்டா ஒரு பையன் சொன்னா எப்படா லீவ் விடும், எப்படா பாக்ஸ் haircut வெட்டலாம், அதே மைண்ட்லேயே இருந்தானா. அப்போ படிப்புனா கொஞ்சம் கொஞ்சம் படிப்புன்னு சொல்கிறான்.
ம்
நீ எப்படி படிப்ப?
நான் நல்லா படிப்பேண்ணா.
நல்லா படிப்ப.
ஆ
ஓகே, நல்லா படித்தா சரி. படிப்பு தான் முக்கியம், ஹேர்ஸ்டைல்லாம் பெருசு ஒன்றும் முக்கியம் ஒன்றும் கிடையாது லைஃப்பில். ரெண்டாவது பட்சம் தான். முடியே கம்மியாக தான் இருக்குது. பாக்ஸ் haircut ஓகே, வரலாம், நிற்க வைக்கலாம், கம்மியாக தான் இருக்குது. இன்னொரு கேள்வி கேட்கணும் உங்ககிட்ட.
ஆ
சப்போஸ் இப்போ நான் மிஷின் இங்கே சைடில் எடுத்துக்குள்ள மேலே எடுத்துடுறேன், மொட்டை அடிச்ச மாதிரி எடுத்து நீ என்ன பண்ணுவ?
ஆ அழுவேண்ணா.
அழுவியா? அழுவியா?
ஆ
போன போதுன்னு விட மாட்டியா? அழுது நீ போய் வீட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணி ஆளை கூட்டின்னு வந்துடும்ல?
ஆமாம்.
ஆளை கூப்பிட்டு அடி கடையை அடிச்சு நொறிக்கிற உங்களுக்கு பையன். ஓகே ஓகே, 4 நம்பர் போகிறோம், 4 பாயிண்ட் போடுறோம். கீழே வந்து 0 பாயிண்ட் போடுறோம். தம்பி மேலே எந்த அளவுக்கு குறைக்கலாம்?
ஆ ஆ
லைட்டாவா? தம்பி சம்மர் ஆஃபர் ஒன்று நம்ம கடையில் போட்டிருக்கோம், பண்ணுறியா?
ஆ என்னதுண்ணா?
ஒரு மொட்டை அடிச்சா ஒரு குல்பி ஐஸ் ஃப்ரீ.
ஆ வேணாண்ணா, வேணாம். ஆஹா.
குல்பி ஐஸ் வாங்கி தருவேன்.
ஆ வேணாம்.
வேணாமா?
ஆஹா.
வெயிலுக்கெல்லாம் எதமாக இருக்கும், சாப்பிட்டுன்னு போயிடலாம், தலையிலுக்கு பாரமாக இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும்.
அதுக்கு நான் 10 ரூபாய் குல்பி ஐஸு வீட்டாண்ட வரும், அதே நான் வாங்கி சாப்பிட்ருவேன்.
நான் உனக்கு 50 ரூபா குல்பி ஐஸ் வாங்கி தரேன்.
ஆஹா வேணாம்.
வேணாம். என் நேரத்தையே பண்ணி உனக்கு மொட்டை அடிக்கலாம் பார்த்தா நீ ரொம்ப உஷாராக தான் இருக்க. இப்போ கட்டிங் பிடிச்சிருக்கா?
ஆ பிடிச்சிருக்குண்ணா.
பிடிச்சிருக்கா?
ஆ.
ஸோ இந்த haircut எவ்வளோ பேர் பிடிச்சிருக்கு, எவ்வளோ பேர் பிடிக்கும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட்ல கொண்டு ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங்.